நேற்று பிற்பகல் ஒன்று முப்பத்தெட்டு அளவில் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட Air India A I one seven one விமானம் பறக்க ஆரம்பித்து சில வினாடிகளில் விபத்துக்குள்ளானது. அகமதாபாத்திலிருந்து லண்டனின் கெட்விக் விமான நிலையத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்த விமானம் சுமார் எண்ணூற்று இருபத்தைந்து அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானத்தினால் உயரமாக பறக்க முடியவில்லை எனவும் சில செகண்ட்களுக்கு பின்னர் குறித்த விமானத்தின் விமானி மேடே கால் என்ற அழைப்பின் மூலம் கட்டுப்பாட்டு அறையை எச்சரித்து முறைப்பாடு செய்துள்ளார். எனினும் கட்டுப்பாட்டு அறையின் பதிலுக்கு விமானி பதிலளிக்கவில்லை. Boeing seven eight seven eight Dreamliner மருத்துவ மாணவர்களுக்கான விடுதியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான விமானத்தில் இருநூற்று முப்பது பயணிகளும் பனிரெண்டு பணியாளர்களும் இருந்துள்ளனர். அவர்களில் நூற்று அறுபத்து ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்து மூன்று பிரித்தானியர்களும் ஏழு போர்த்துக்கலைச் சேர்ந்தவர்களும் கனடிய பிரஜை ஒருவரும் இருந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்களில் விமானத்தில் உள்ளவர்களும் மருத்துவ மாணவ விடுதியில் இருந்தவர்களும் அடங்குவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்தவர்களை அடையாளம் காண மரபணு பரிசோதனைகளை சமர்ப்பிக்குமாறு விமானத்தில் இருந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இந்திய அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதனிடையே விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில் தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் பிரித்தானிய, அமெரிக்க நிபுணர்கள் குழுக்களும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. விபத்து தொடர்பான விசாரணை செய்வதற்கு சிறப்பு குழு இந்தியாவுக்கு அனுப்பப்படும் என அமெரிக்க விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் நடராஜன் சந்திரசேகருடன் கலந்துரையாடியதாக போயிங் நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரி கெல்லி ஆட்டபாக் தெரிவித்துள்ளார். போயிங் நிறுவனம் ஒரு பில்லியன் பயணிகளை ஏற்றி சென்றதற்கான நிகழ்வை கொண்டாடி ஒரு மாதம் பூர்த்தியாகிய நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்றில் ஆரம்பிக்கப்பட்ட Boeing seven eight seven Dreamliner இவ்வாறான விபத்தை எதிர்நோக்குவது இதுவே முதன்முறையாகும். உலகளாவிய விமான குழுவில் சேர்க்கப்பட்ட போயிங் செவன் எயிட் செவன் விமானங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று நாற்பத்தெட்டு ஆகும். இதுவரை தயாரிக்கப்பட்ட மிகவும் பாதுகாப்பான விமானங்களில் ஒன்று விபத்துக்குள்ளானமை ஒரு பேரதிர்ச்சி என போயிங் நிறுவனம் அறிவித்துள்ளது.
இதனிடையே இந்தியாவின் செவன் எயிட் செவன் ட்ரீம்லைனர் விபத்தின் பின்னர் அடுத்த வாரம் பாரிஸ் விமான கண்காட்சியில் பங்கேற்கும் திட்டத்தை போயிங் தலைமை நிறைவேற்று அதிகாரி கலியாட்பர்க் ரத்து செய்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி தெரிவித்துள்ளது. உலகின் கவனத்தை ஈர்த்த இந்த விமான விபத்தில் மற்றொரு குறிப்பிடத்தக்க சம்பவம் விமானத்திலிருந்த பயணிகளில் ஒருவர் உயிர் தப்பியமையாகும். உயிர் தப்பிய விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்பவர் பிரித்தானியாவை சேர்ந்தவராவார். அவர் விமானத்தின் பதினொன்று ஏ இருக்கையில் அமர்ந்திருந்ததாகவும் தற்போது அவர் அகமதாபாத் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதனிடையே பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை விபத்து இடம்பெற்ற இடத்தை பார்வையிட்டார். அவர் அகமதாபாத்தில் உள்ள வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது விபத்தில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவரின் குடும்பத்தினரை பாரத பிரதமர் சந்தித்துள்ளார்.
Madam यार।